அல்லேலூயா.
அல்லேலூயா.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறு நாமமில்லை. மனுஷனுக்குள்ளே வல்லமையான வேறு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். நல்ல பாடலை கேட்டீர்கள். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். அழியாமை, இந்த உலகத்திலே அழியாமை தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் அப்படி என்று ரோமர் 8:2-9 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே தேட வேண்டியது அழியாமையை தேட வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவான் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவனை வரைக்கும் நிலை நிற்கிற அழியாத போஜனத்துக்கு கிரியை நடப்பீங்கள் என்றார். நம்ம அழியாத போஜனம் என்று சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்துவானவர். போஜனம் அழிந்து போகிறது, ஆண்டவருடைய வார்த்தைகள் தான் அழியாதது. நாம் அதை தேட வேண்டும், அந்த வார்த்தைகளை நாட வேண்டும், அந்த வார்த்தைகளை நம்ப வேண்டும். நம்புறவங்களுக்கு அவர் நித்திய ஜீவனை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேடுகிறவர்கள் தம்மை தேடுகிற அழியாத காரியங்களை தேட வேண்டும் என்றே எதிர்பார்க்கிறார். அவரை நம்புகிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள் அழியாததை தேட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய பெரிதான நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் என்னத்தை தேடுகிறார் என்பதை நாம் பார்க்கும்போது நாம் நல்லதை தேடி இருக்கிறோம், தேவனை அதிகமாய் தேடி வைத்திருக்கிறோம். நம்ம பிள்ளைகளும் அதைத்தான் தேட வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கும். வானத்தையும் பூமி படைத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களும் அவர்களுடைய சொன்ன வார்த்தைகளை தேட வேண்டும் என்றுதான் ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார். அதை தேடுவது அது கஷ்டமானது அல்ல. மனசும் ஆவியும் சொன்னால் போதும், அது பெரிதானதல்ல. ஆண்டவரை தேடுற காரியங்கள் பெருசாக கடினமாக எதுவுமே சொல்லவில்லை. மனசிருந்து வாயிருந்து செயல்பட்டால் போதும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை, விடுதலைகளையும் நன்மைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நம்முடைய இரட்சகராய் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அதற்கு பிரசங்கியாகவும் அப்போஸ்தலராகவும் போதகராகவும் நியமிக்கப்பட்டேன் என்று 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 10-11 வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தேட வேண்டியதை தேடுங்கள், என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நாம் எதை தேட வேண்டும் என்று வேதம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இயேசு எதை பார்க்கிறார்? அழியாமையை தேடுங்கள். அழியாமையை தேடினால்தான் இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் இப்படி அழியாமை தேடுங்கன்றால் இந்த உலகத்தில் உள்ளவைகள் அழிந்து போகிறவைகள், தேவன் கொடுக்கிறவைகள் அழியாதவைகள். இந்த உலகத்திலே மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி இரவும் பகலும் கஷ்டப்பட்டு சேகரித்து வைத்தாலும் ஜீவன் போன பிறகு இந்த உலகத்தில் எதுவும் நம்ம எடுத்துக்கிட்டு போறது இல்லை. ஆனா அழியாதது ஆண்டுடைய வார்த்தையை நாம் தேடி இந்த ஆத்துமா ஆயத்தப்பட்ட பிறகு இன்னொரு ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்தி அது தேவனுக்கு நேராக நடத்த முடியும் என்று சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அழியாமையை தேடும்போது மற்றவர்களுக்கும் அழியாமையை பத்தி தான் நீங்க சொல்லி தருவீர்கள். எபிரியர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படி ஆசாரியரானார். இப்ப அழியாத ஜீவன் என்றால் இயேசு கொடுக்கிற ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு என்பதே இதன் முக்கியமாக இருக்கிறது. ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு. அப்ப ஆண்டவர் ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பையும் தருகிறார். பாருங்கள், பாவத்திலிருந்து நம்மளை ரட்சிக்கிறார். அதிலேந்து ஒரு அழியாத பாவ சாபத்தை மன்னித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், ஒருவனுக்கு எவ்வளவுதான் திரளான ஆஸ்திகள் இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்கிறார். லூக்கா 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே. இப்படி யாக்கோபு கூறுகிறார் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். கொஞ்ச காலம் தோன்றி அப்புறம் மறுபடி தோன்றாமல் கொஞ்ச காலம் வாழ்றோம். ஒரு 70-80 வருஷம் வரைக்கும் வாழ்ந்துட்டு பிறகு நம்ம போயிடுறோம். திரும்ப இந்த பூமிக்கு நம்ம வரப்போறது கிடையாது. இந்த உலகத்துல வாழ்கிற இந்த ஒரே முறை தான் வாழ போறோம். இன்னொரு உலகம் இந்த பூமிக்கு நம்ம கிடையாது. பல பிறவி என்பதுதான் அது அறியாமை. ஆனா வேதம் அதை சொல்லவில்லை. ஒரே பிறவிதான். ஒரு மனிதன் இந்த பூமியிலே வந்து அவன் வாழ்ந்துட்டு 70 வயதுல மரித்து போடுகிறான் என்று சொன்னால் சரீரம் மண்ணுக்கு போகிறது, ஆவி தன்னை தந்த தேவனிட்ட போய் நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணி நிற்கிறது. அப்ப நியாய தீர்ப்பிலே ஆண்டவரை தேடின இந்த ஆத்துமா சாகாமல் பிழைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தேடாத ஆத்துமா இந்த உலகத்திலே நரகத்தை நோக்கி போகிறது என்று இயேசு சொல்லுகிறார். வேதமும் அதைத்தான் சொல்லி வைத்திருக்கிறது. ஆக நாம் அந்த அழியாமையை சேகரிக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவார் நீதியும் நியாயத்தையும் தேடுங்கள், பின்பெல்லாம் உங்களுக்கு கூட கிடைக்கும் என்று. இந்த கடைசி காலத்தில் இந்த உலகத்திலே நீதியும் இல்லை நியாயம் இல்லாத ஒரு உலகமாய் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த யூடியூப் மூலியமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே நீதியை தேடுங்கள், நியாயத்தை தேடுங்கள், நன்மையை செய்யுங்கள், அதற்கான கிரியை நடப்பீங்கள். தேவன் அதற்கேற்ற பலனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவது நிச்சயம். அதைத்தான் மார்க் 8ஆம் அதிகாரம் 36-37 சொல்லுகிறார். ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாவத்தினால் மரித்து சமாதானத்தை இழந்த ஆத்துமா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு உயிரடைய வேண்டும், ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இயேசு கூறுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று யோவான் 11:25 சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது சோத்திரம், இயேசு கிறிஸ்துவினாலே நம்மை கழுவுகிறார். அவருடைய ரத்தம் நம்மளை கழுவி நம்மை சுத்திகரிக்கப்படுகிறது, உயிரடைய செய்கிறார். சோத்திரம், மற்ற ஜீவனை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு சொல்லுகிறார், இந்த ஜீவனுக்கு வழியும் அவரே, சத்தியமும் அவரேங்கிறார். ஆண்டவர் தான் வழி. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் வழிகாட்டுகிறார்கள். பிழைப்புக்கு வழிகாட்டவே எல்லாம் முடியுமா? பிழைப்புக்கு வழிகாட்டலாம், ஆனால் நித்திய ஜீவனுக்கு வழிகாட்டுகிறது ஆண்டவர் தான். எல்லாற்றுக்குமே ஆண்டவர் தான் வழிகாட்டுகிறார். பிழைப்புக்கும் அவர் தான், நித்திய ஜீவனுக்கும் அவர் தான். பேதுரு வலைகள் அலசி கொண்டிருக்கும் பொழுது வரும் ஒன்றும் இரவெல்லாம் பிரயாசப்பட்டார், ஒண்ணும் இல்ல. பேதுரு படகுல இயேசு அமர்ந்தார். பேதுரு 2 போட்டு நிறைய மீன்களை கொடுத்தார் அல்லவா? இப்ப தேவன் அந்த பிழைப்பு கூட அவர் தான் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வழிகாட்டுகிறார், நல்ல வழியை காட்டி நித்திய ஜீவனுக்கு நேராக சத்தியத்தில் நம்ம நடத்துகிறார். நாம் அநேக நேரம் சத்தியம் சத்தியம் என்று சொல்லுகிறோம். ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், வானத்திலும் சத்தியம் பண்ணாதீங்க, பூமியிலையும் சத்தியம் பண்ணாதீங்க. இயேசுதான் சத்தியமும் ஜீவனுமும் இருக்கிறார். அவரே சத்தியமுள்ளவர். ஆமென்றும் ஆமென் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. வேத வசனத்தின்படி எபேசியர் 2:1 படிக்கும்போது, அக்கிரமங்களில் மரித்திருந்த நம்மை ஆண்டவர் மிகுந்த அவருடைய நன்மையினாலே நம்மை உயிர்ப்பித்தார். அப்ப ஆண்டவராகிய தேவன் ஜீவன் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் ரட்சிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி என்று நீதிமொழி 19:23 சொல்லுகிறது. ஆக சோத்திரம், இதை பெற மனமாறுதல் நமக்கு தேவை. இந்த ரட்சிப்பையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கு மனம்தான் மாறணுமே தவிர வேற ஒன்றும் இல்லை. மனசு மாறினா போதும், அது கிடைக்குது. ஆக சோத்திர ஜீவனுக்கு எதுவான மனம் திரும்புதலை தேவன் அருள் செய்தார். அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 18 சொல்லியிருக்கிறார், தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்கள் அழியாத ஜீவனை தேடுகிறவர்களா அல்லது அழிந்து போகிற ஜீவனை தேடுகிறவர்களா என்று இயேசு கூறுகிறார். தமது ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தம் தன் ஜீவனை இழக்க விரும்புகிறவன் அதை திரும்ப பெற்றுக் கொள்வான் என்று மத்தேயு 16:25 சொல்லுகிறது. பிசாசாகிய சோத்திரன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று யோவான் 10:10-15 சொல்லுகிறார். ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதே அழியாத ஜீவன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.